ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பயிற்சி 1.6ல் ஃபஸ்ட்டு கணக்கும் ரெண்டாவது கணக்கும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த கான்செப்ட்லாம் தெரிஞ்சால் தான் ஈஸியாக இருக்கும். A power 0 equal to 1. A என்பது என்னன்னாலும் இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம், நாலாக இருக்கலாம். Anything power 0 equal to 1. அடுத்து ஏ பவர் மைனஸ் எம்மாக இருந்ததுன்னா ஈக்குவல் டு 1 பை ஏ பவர் எம்மாக இருக்கும். அடுக்கு மேலே மைனஸ் எம்மாக இருந்தால் கீழே வரும்போது ப்ளஸ் எம்மாக இருக்கும். அடுத்து இதை ஏங்கிறது அடிமானம், எம்ங்கிறது அடுக்கு. ஏ பவர் எம் பெருக்கல் a power n equal to a power m plus n. அடுக்கு சமமாக இருக்கும் பொழுது பெருக்கினா, அடிமானம் சமமாக இருக்கும் பொழுது பெருக்கினால் அடுக்கை கூட்ட வேண்டும். அடிமானம் சமமாக இருக்கும் பொழுது வகுத்தால் அடுக்கை கழிக்க வேண்டும். பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும், வகுக்கும் பொழுது அடுக்கை கழிக்க வேண்டும். இதை கோபுர அடுக்கும்பாங்க. A power m the whole power n equal to a power m பெருக்கல் என். அடுத்து இங்கே பாருங்கள், இதுவும் இதுவும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? அடிமானம் சமமாக இருக்குது. இங்கே என்ன இருக்குது? அடுக்கு சமமாக இருக்குது. அப்போ a power m into b power m equal to ab the whole power m. புரிஞ்சுதா? இங்கேயும் இங்கேயும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் a power m by b power m equal to a by b the whole power m. Minus ஒன்னின் அடுக்கு இரட்டை எண்ணாக இருந்தால் ப்ளஸ் ஒன் வரும். மைனஸ் ஒன்றுக்கு அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்தால் மைனஸ் ஒன் வரும். ஓகே, புரிஞ்சுதா? அடுத்து இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டின் அடுக்கு 0 ஈக்குவல் டு 1, ரெண்டின் அடுக்கு 1 ஈக்குவல் டு 2, ரெண்டின் அடுக்கு ரெண்டுனா ரெண்டு தடவை போட்டு பெருக்கணும், ஈரெண்டா நாலு, ரெண்டின் அடுக்கு மூணு எட்டு, ரெண்டின் அடுக்கு நாலு 16, ரெண்டின் அடுக்கு அஞ்சு 32. இந்த இதையும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டின் அடுக்கு 10 1024. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு போகலாமா? ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். மைனஸ் ஒன்று அடுக்கு இரட்டை முழு எண் எனில் ஆன்சர் என்ன? ப்ளஸ் ஒன்று. ஏன்னா மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்குனா என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று. ரெண்டாவது கணக்கு, a not equal to 0 எனில் a power 0 equal to 1. Anything power 0, ரெண்டின் அடுக்கு ஜீரோனாலும் மூணின் அடுக்கு 0, anything power 0 equal to 1 ஆகும். அடுத்து இங்கே பாருங்கள், நாலின் அடுக்கு மைனஸ் மூணு, அஞ்சின் அடுக்கு மைனஸ் மூணு. அடுக்கு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. கீழே அப்போ என்ன இருக்குது? பெருக்கல் குறி இருக்குது. அப்போ நாலஞ்சா 20, இருபதின் அடுக்கு மைனஸ் மூணு, நாலு அஞ்சு அடுக்கு மைனஸ் மூணு. அப்போ நாலஞ்சா 20, இருபதின் அடுக்கு மைனஸ் மூணு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ரெண்டு the whole power minus seven. அடுக்கு மைனஸாக இருக்கும்போது கீழே வரும்போது அடுக்கு என்னவாயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ ஒன்று பை மைனஸ் ரெண்டு the whole power seven. செவன்னா என்ன பண்ணோம்? ஏழு தடவை போட்டு பெருக்கணும். இங்கே பாருங்கள், நான் என்ன சொல்லியிருக்கேன்? ரெண்டின் அடுக்கு ஏழு ஈக்குவல் டு 128. அப்போ ஆன்சர் 128 வந்துருச்சு.
அடுக்கு என்ன இருக்குது? ஒற்றைப்படை எண்ணில் இருக்குது. அப்போ -128. இதே இது அடுக்கு இரட்டைப்படை எண்ணாக இருந்தால் ஆன்சர் ப்ளஸில் வரும். அடுத்து பாருங்கள், -1/3 ஹோல் பவர் -5. இப்போ என்ன பண்ணோம்? இப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா -1 3இன் அடுக்கு -5ன்னு எழுதிக்கலாம். அப்போ இது மேலே போகும்போது என்னவாகும்? ப்ளஸ் 5 ஆகும். புரிஞ்சுதா? அப்போ -3 the whole power +5. அடுக்கு என்ன இருக்குது? ஒற்றைப்படையாக இருக்குது. அப்போ ஆன்சர் -3இன் அடுக்கு 5. 3இன் அடுக்கு 5னா 3 எத்தனை தடவை போட்டு பெருக்கணும்? 5 தடவை போட்டு பெருக்கணும்னா என்ன வரும் ஆன்சர்? 243. அடுத்த கணக்கு வாங்க. சரியா தவறா என கூறுக. 8இன் அடுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு 1/64 எனில் எக்ஸின் மதிப்பு -2 ஆகும். சரி. எப்படின்னு பாருங்கள். 8இன் அடுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 64 எப்படி எழுதணும்னா 8இன் அடுக்கு 2ன்னு எழுதலாம். 8 8 64, 8இன் அடுக்கு 2. அப்போ 8இன் அடுக்கு 2 மேலே போகும்போது என்னவாகும்? 8இன் அடுக்கு -2 ஆகும். அப்போ ரெண்டும் சமம் தானே? அடிமானம் சமமாக இருக்கும்பொழுது அடுக்கு சமமாக இருக்கும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு -2. அப்போ எக்ஸின் மதிப்பு -2. சரி. அடுத்த கணக்கு பாருங்கள். 256இன் அடுக்கு -1/4 பெருக்கல் 4இன் அடுக்கு 2இன் சுருங்கிய வடிவம் 1/4 ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம செய்யலாமா? 256 பாருங்க. நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? 256 அடுக்கு -1/4 பெருக்கல் 4 ஸ்கொயரின் சுருங்கிய வடிவம் 1/4ன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டானு செக் பண்ண போகிறோம். 256 4ஆல் போடலாமா? ஏன்னா 4 அடுக்கு 4 தானே இருக்குது, அதனால 4இன் மடங்காக போடுதோம். 2ல் 4 இருக்கா? இல்லை. 6 4 24, மீதி 1, 16ல் நானாங்கா 16. மறுபடியும் 4ல் போடுதோம். ஒரு நாள் 4, மீதி 2 24, 6 4 24, நானாங்கா 16. அப்போ இது என்ன அர்த்தம்னா 4இன் அடுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 4இன் அடுக்கு 4 the whole power -1, 4இன் அடுக்கு 4 மைனஸ். அப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிருமா? அப்போது 4இன் அடுக்கு -1 பெருக்கல் 4இன் அடுக்கு 2. அப்போ கூட்டணும்னா என்ன கிடைக்கும்? -1 + 2. அடிமானம் சமமாக வரும்போது அடுக்க கூட்டணும். அப்போ 4இன் அடுக்கு 1. அப்போ ஆன்சர் என்னென்னா 4 தான் ஆன்சர். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? 1/4ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னது? தவறு. அடுத்து படி விதியை பயன்படுத்தி 3இன் அடுக்கு 7 the whole power -2 equal to 3இன் அடுக்கு 5ன்னு இருக்காங்க. தப்பு. இது என்ன? கோபுர அடுக்கு. 7 2 14, 3இன் அடுக்கு -14 வரணும். ஆனால் 3இன் அடுக்கு 5ன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் தவறு. 2 பெருக்கல் 10இன் அடுக்கு -4இன் திட்ட வடிவம் 0.0002 ஆகும். இங்கே பாருங்கள், 2 பெருக்கல் 2 பெருக்கல் 10இன் அடுக்கு -4. அப்போ 2 பெருக்கல் 1 பை 10இன் அடுக்கு 4. 2 பெருக்கல் 1 பை 1 2 3 4 0. ரெண்டை எதால் வகுக்க போகிறோம்? 10,000தால் வகுக்க போகிறோம். எத்தனை ஜீரோ இருக்குது? 4 ஜீரோ இருக்குது. அப்போ 4 ஸ்தானம் கழித்து புள்ளி வைக்கணும். ஒரு ஸ்தானம், 2 ஸ்தானம், 3 ஸ்தானம், 4 ஸ்தானம். புள்ளி இங்கே எதுவுமே இல்லைங்க, அதனால் 0 போட்டுக்கணும். அப்போ ஆன்சர் என்னது? 0.002. அப்போ கரெக்டு, சரி. அடுத்து 123.456. இதை வாசிக்கும் போது எப்படி வாசிக்கணும்னா 123.456ன்னு வாசிக்கக்கூடாது. 123.456இன் அறிவியல் குறியீடு என்னன்னு இருக்காங்க. அறிவியல் குறியீடுனால என்னென்னா ஒரு ஸ்தானம் கழித்து தான் புள்ளி வைக்கணும். அப்போ 123.456. இந்த புள்ளி போகும்போது எங்கே போகுது? இடது பக்கமாக போகுது. அப்போ 1.23456 பெருக்கல் 10இன் அடுக்கு 2. இந்த புள்ளி வலது பக்கமாக போனால் அடுக்கு மைனஸில் வரும். இது இடது பக்கமாக போகிறதுனால அடுக்கு ப்ளஸில் வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ தவறு. Okay, thank you.